அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் ஸ்டாலின் மொத்த அதிகாரம் பறிப்பு, இது மாதிரி வந்து செய்திகள் வந்து ஸோ வெளியாக இருக்குது. ஸோ அனைவருக்குமே தெரியும், திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆளுநர் RN Ravi அவர்களுக்கும் ஸோ திமுகவுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் எதிரும் புதிருமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருவருமே இருந்துட்டு வரும் நிலையில் தமிழக அரசு அனுப்பக்கூடிய அனைத்து கடிதங்களுமே பார்த்தீங்கன்னா கிடப்பில் வந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து வைத்திருக்கக்கூடிய நிலையில் வந்து ஸோ இரு தரப்புக்குமே மோதல் வந்து ஏற்பட்டிருந்த ஸோ நிலையில் இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலினுடைய அதிகாரங்கள் வந்து ஸோ அனைத்துமே பறிக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சொல்ல பார்த்தீங்கன்னா இப்போ அனைவருக்குமே தெரியும், சட்டசபை வந்து கூட்டம் வந்து நடைபெறுது. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக லாஸ்ட் நாளாக பார்த்தீங்கன்னா இன்று வந்து முடிவடையக்கூடிய நிலையில் அதிரடியாக கரூர் நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் அதிரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஸோ திமுகவுக்கு தான் இது வந்து தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சிபிஐ விசாரணையில் தெரிய வந்திருக்கக்கூடிய ஸோ நிலையில் தான் இப்போ அதிரடியாக முதல்வர் ஸ்டாலினுடைய அதிகாரங்கள் வந்து ஸோ பறிக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு வந்து போக இப்போ அதிரடியாக ஏற்கனவே ஆளுநர் RN Ravi அவர்களுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே நிறைய பிரச்சனைகள், திமுகவுடைய ஆட்சியை வந்து ஒழிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு தான் ஸோ ஆளுநர் RN Ravi அவர்களுடைய பதவிக்காலம் முடிந்து கூட இப்போ பதவியில் வந்து ஸோ மத்திய அமைச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக அவருடைய பதவி வந்து நீடித்து வைத்திருக்கக்கூடிய நிலையில் ஸோ இதற்காக தான் இப்போ வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. ஸோ அந்த தேர்தலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து காத்துட்டு வந்து இருக்காங்க. திமுக ஒரு மிகப்பெரிய தோல்வி வந்து அடையும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் வந்து இருக்க இருந்தாலுமே இப்போ அதிரடியாக இந்த கரூர் வழக்கின் மூலமாக ஸோ நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிபிஐ விசாரணையில் ஸோ சொல்லிய முக்கிய ஆதாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கியிருக்கு. இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இப்போ முதல்வர் ஸ்டாலினுடைய அதிகாரங்கள் அனைத்துமே ஸோ பறித்திருக்காங்க. சில பார்த்தீங்கன்னா அதிரடியாக தமிழகத்தில் ஆட்சி வந்து ஆளுநர் கிட்ட வந்து போயிருக்கு. சில ஆளுநர் போட்டால் மட்டும்தான் இப்போ வந்து செல்லும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு தகவல் வந்து வெளியாகி வருது. சில ஏற்கனவே திமுகவும் ஆளுநர் RN Ravi அவர்களும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய நிலையில் இப்போ கரூர் சம்பவத்தின் அடிப்படையில் இந்த திமுகவுடைய ஆட்சியில் எக்கச்சக்கமான ஊழல்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் வழக்கின் மூலமாக உயிரிழப்பு, அதே மாதிரி பாலியல் தொந்தரவு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் வந்து நிறைய முறைகேடுகள் வந்து ஸோ நடந்திருக்கு. நிறைய உயிர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவத்தில் ஸோ போயிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகள் வந்து வைத்திருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இப்போ முதல்வர் ஸ்டாலினுடைய அதிகாரங்களை ஒட்டுமொத்த அதிகாரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்படதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இருந்தாலுமே ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.